வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பெயரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிறது மிகவும் சிறப்பான ஒரு தலைப்பு. எனக்கு மிகவும் பிடித்த ராசியான மகர ராசி, அவங்கள பத்தி தான் பேச போறோம். மகர ராசியில் பிறந்த லட்சோப லட்ச நேயர்கள் ஏழரை சனியின் காட்டத்தினாலும் எதிர்ப்புகளையும் அவமானங்களையும் கடந்த 7.5 வருஷமாக மிகப்பெரிய இழப்புகளையும் சந்தித்து நொடிஞ்சு போய் இருக்கக்கூடிய அத்துணை மகர ராசி அன்பர்களுக்கும் இந்த காணொளி ஒரு சமர்ப்பணம். 30 ஆண்டுகளுக்கு பிறகு Magaram என்னவா ஆக போறாங்க, என்ன நடக்க போகுது, எது உண்மை எது பொய், எதை எதிர்பார்க்கலாம் எதை எதிர்பார்க்க முடியாது, அதை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். 30 ஆண்டுகளுக்கு பிறகு மகர ராசி என்ன மாதிரியான பொலிவுடன் தன்னுடைய ரீஸ்டார்ட் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு முன்னாடி செல்ல போறாங்க, அதை பத்தி தான் பேச போறோம். சரியாக மார்ச் 29, 2025 தேதி கும்பராசியிலிருந்து Sanibhagwan மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி பெயரும் போது அந்த மீனத்துல சூரியன், புதன், Sukran, ராகு இந்த 4 கிரகங்கள் ஆல்ரெடி இருக்காங்க. ஐந்தாவது பார்ட்டிசிபெண்டாக அன்றைய தேதியில் மார்ச் 29, 2025 அன்னைக்கு சனி பகவானும் போய் சேரப்போகிறார். உள்ளபடியே மீனராசி என்பது ஒரு மோட்சஸ்தானம், மோட்சஸ்தானம் சொல்லப்படும். அதாவது மேஷராசிக்கு 12ஆம் வீடு, காலபுருஷன் 1ஆம் வீடு மேஷம், 12ஆம் வீடு மோட்சஸ்தானம். அந்த மோட்சஸ்தானத்துல சூரிய, புத, Sukran, ராகு கூட சேர்ந்து சனியும் போய் உட்கார போறார். இப்போ உங்களுடைய மகர ராசியிலிருந்து இந்த பதிவை நீங்க பாருங்க. வேதங்களில் சொல்லப்படும் ஜோதிடம், சித்தர்களாக சொல்லப்பட்ட ஜோதிடம், மகான்கள் கொடுத்த வடிவங்கள், இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது ஒரு ராசி என்பது சந்திரனின் அடிப்படையில் வருவது. இந்த சந்திரன் இருக்கிற இடத்துல இருந்து 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடத்துல Sanibhagwan சஞ்சரிக்கும் பொழுது இந்த 7.5 ஆண்டு காலங்கள், 3ல 2.5 வருஷம், 6ஆம் பாவத்துல 2.5 வருஷம், 11ஆம் பாவத்துல 2.5 வருஷம் ஆனது நினைத்து பார்க்க முடியாத ஏற்றங்களையும் உயர்வுகளையும் செல்வ செழிப்பையும் தருகிறது என்பது சான்றோடு நிரூபிக்கப்பட்ட உண்மை.
இப்ப அந்த வகையில பார்க்கும்போது உங்கள் மகரத்திலிருந்து மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிநாதன் உபஜயஸ்தானம், முயற்சிகளை குறிக்கக்கூடிய இடத்திற்கு பெயர்கிறார். அங்க ஆல்ரெடி யாரெல்லாம் இருக்காங்க? உச்சம் பெற்ற Sukran இருக்கார். நீங்க உள்ள போகும்போதே உங்களுடைய பஞ்சமாதிபதி உச்சம் பெற்று உபஜயஸ்தானத்துல சனியை வரவேற்கிறார், இன்விடேஷன் கொடுத்து. இவங்க கூட புதனும் கூட இருக்கிறார். புதன் நீச்சம் பெறுவார். இருந்தாலும் பக்கத்துல Sukran உச்சம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால அது நீச்ச பங்கமாக மாறும். இன்னொரு விஷயம், இந்த நிகழ்வு நடக்கும்போது, Sani Peyarchi நடக்கும்போது சரியாக அன்னைக்கு மார்ச் 29 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் குருவும், அந்த 5ஆம் இட அதிபதி குருவுடைய வீட்டில், அதாவது Sukran குருவோட வீட்டில், குரு சுக்கிரனோட வீட்டில், இது பரிவர்த்தனை பெறுவார்கள். இப்போ உங்கள் பஞ்சமாதிபதி உங்களுடைய டெக்னிக்கலா உபஜயஸ்தானாதிபதியான குருவுடன் பரிவர்த்தனை கொள்கிறார். இது ஒரு முக்கியமான அம்சம். இதற்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் அந்த மூன்றாம் இடத்துல உபஜயஸ்தானத்துல பஞ்சமாதிபதியுடன் சேருகிறார், இணைகிறார். இது ரெண்டு. ராகுவும் அங்கே இருக்கார் கோச்சார ரீதியாக, சூரியனும் அங்கே இருக்கிறார். இப்ப சூரிய ராகு இணைவானது எப்பொழுதுமே அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலங்களை தரக்கூடிய நிலைமையை கொடுக்கும் பெரும்பாலான நேரங்களில். இப்ப சனி அங்கே சேரும் பொழுது சூரியன் அங்கிருந்து ஒரு மாசம் கழிச்சு மாறுவார். ஆனா சனி அங்கே சேரும் பொழுது சனி வலுப்பெறுகிறார் உபஜயஸ்தானத்தில். மூன்றாம் இடத்தில் சனி இயற்கையாகவே வலுப்பெறுகிறார், மோட்சஸ்தானத்தில் வலுப்பெறுகிறார். அங்கே பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி உச்சம் பெறுகிறார் பரிவர்த்தனை யோகத்தில். இவ்வளவும் இருக்கும்போது என்ன நடக்கும்னு பார்த்தோம்னா, முக்கியமா 30 வருஷத்துக்கு பிறகு முதல்ல ஏழரை சனி முடியுதா, இந்த நாள் என்ன நடக்கும்? மனசுல தெளிவு பிறக்கும், தெளிவான எண்ணங்கள் பிறக்கும். ஏன்னா மனம் என்பது சந்திரன். அந்த சந்திரன் இருக்கிற இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு சனி தாவும் பொழுது மனம் தெளிவு அடையும். எதிர்மறையான எண்ணங்கள் வரக்கூடாது, வராது. ரெண்டு, தனகாரகனான குரு பகவானுடன் சுக்கிர பகவான் பரிவர்த்தனை ஆகும் பொழுது கோச்சார ரீதியாக பண வரவை ரொம்ப திடீர்னு ஒரு லாட்ரி அடிச்சா எப்படியோ அந்த மாதிரியான யோகங்களை தரக்கூடிய கடமையை குரு பகவான் பெறுவார். Sukran அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம், சுப செலவுகள், ஆடம்பர வாழ்க்கை, லக்ஸரி, வெளிநாட்டு தொடர்புகள், இதெல்லாம் Sukran. இப்ப Sukran பரிவர்த்தனை ஆகி உச்சமும் ஆறாரு. எப்படி? குரு வீட்டில் வந்து உச்சமாறார். பரிவர்த்தனை குரு வந்து தன்னோட வீட்டை குரு பகவானுக்கு கொடுத்துருக்காரு.
இப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமையில ரெண்டு சுப கிரகங்கள் குரு Sukran, இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனையும் பெற்று உங்கள் ராசிநாதனுடன் Sukran சேர்ந்து, அந்த Sukran பஞ்சமாதிபதி, ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி, உச்சமும் ஆகி பரிவர்த்தனையும் ஆகி உபஜயஸ்தானாதிபதியான குரு முழு சுபகிரகத்துடன் பரிவர்த்தனை ஆகி இருக்கின்ற இந்த நிலைமையானது பல விஷயங்களை பற்றி பேசினாலும் கூட ஜோதிடத்தில் சில அற்புத நிகழ்வுகள்னு சொல்லுவோம், அரிய ரேர் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு இது, எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ரேர் ஈவெண்ட்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி Sukran உம் குருவும் பரிவர்த்தனையாகி தான் அங்கே இருந்தாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இருந்திருக்காது. அப்போ இது காலம் கடந்து இன்னும் பின்னால போகுது. இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு இதுக்கு முன்னாடி எப்ப நடந்திருக்கும்னு சொல்லவே முடியாத அளவிற்கு அது அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அதாவது மூன்றாம் அதிபதி பஞ்சமஸ்தானத்தில் உட்கார்ந்து பஞ்சமாதிபதியோட பரிவர்த்தனை ஆகுவது, அந்த பஞ்சமாதிபதி உச்சம் பெற்று அற்புதமான யோகங்களை தரக்கூடிய நிலைமையில உங்க ராசிநாதனோட அவ்வளோ ஒரு நண்பர் Sukran ரெண்டு பேரும் சேருவது என்பது முதல்ல உங்கள் வாழ்க்கையில இருந்து வரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள் எல்லாம் போகுது ஏழரை சனியால. அதுக்கு மேல் அடுத்தபடியாக அதோட நின்னா போதுமானா ஒரு ஜாக்பாட் பரிசு உங்களுக்கு Sanibhagwan தரப்போகிறார். Sanibhagwan மட்டுமா, Sukran, குரு, சனி மூன்று பேரும் சேர்ந்து தரப்போறாங்க. பிளஸ் சூரிய ராகு இணைவு அந்த மூன்றாம் இடம் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறதுனால அரசாங்கம் சார்ந்த அரசியல், அரசாங்க அரசு எந்திரமாக செயல்படக்கூடியவர்கள், சட்டத்துறை நீதிபதிகளாக இருக்கக்கூடிய lawyers and advocates and judges, இவங்களுக்கு எல்லாருக்குமே மகர ராசியில் நீங்க இருக்கீங்கன்னா உங்களுக்கு இதை விட ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஈவெண்ட், ஒரு டைம் வரவே முடியாது. இதுக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடி சனி பயிற்சியா இருக்கலாம், ஏழரை சனி முடிஞ்சிருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷன் எத்தனை வருஷமா உங்களுக்கு நீங்க காத்திருந்து இந்த ஈவெண்ட் நடக்குதுன்னு சொல்ல முடியாது. ஆக கோச்சார ரீதியாக ஒரு பிக்சர் பர்ஃபெக்டான ஒரு நிலைமைக்கு தான் நீங்க வந்திருக்கீங்க. சரியாக March 29, 29th of March 2025 வந்து இந்த நிகழ்வு நடக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பங்களை எதிர்பார்க்க முடியும் ஆணித்தனமாக. உடனே சில பேர் கமெண்ட்ஸ்ல வந்துருவாங்க, ஆடா ஒண்ணுமே நடக்கல போ, நல்லதை சொன்னா பொய் சொல்றான், கெட்டதை சொன்னா ஒரே நெகட்டிவ். இப்போ நல்லதும் இல்லாமல் கெட்டதும் இல்லாமல் நடுவில் ஒன்று இருக்க முடியுமா? ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் தான் இருக்க முடியும். அங்கே நம்ம பல அன்பர்கள் கூட கேட்டுக்கிட்டீங்க, கமெண்ட்ஸில் சொல்கிறவங்களெல்லாம் விட்டுருங்க சார், இக்னோர் பண்ணுங்கன்னு. அதுபடியே நம்மளும் இக்னோர் பண்ணிட்டு நல்லதை பற்றி பேசுவோம், நல்லதை பற்றி நினைப்போம், நல்லதே நடக்கும்.
மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வைராக்கியம் வெற்றி பெறக்கூடிய நாளாக அந்த மார்ச் 29க்கு பிறகு எனி டைம் உங்கள் வாழ்க்கையில் முக்கிய திருப்பங்கள் மிக பெரிய அளவில் பண வரவு, பொருளாதார வரவு, பதவி உயர்வு இதில் எதிர்பார்க்கலாம். இரண்டாவதாக திடீர் ஜாக்பாட் லாட்ரின்னு சொன்ன அந்த மாதிரி பெரிய நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடந்தே தீரும். அதே மாதிரி மூன்றாவது, பிரிந்து போன உறவுகள், கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய குடும்பங்கள், பிரிந்து ஏழரை சனியினால கணவன் மனைவி பிரிவில் இருக்கக்கூடியது எல்லாம் சரியாகி ஒரு பெரிய மாற்றங்களை உங்களுக்கு தன்னாலவே ஊற்றுவிக்கும். அந்த மாற்றங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அதுதான் அதில் ஒரு பெரிய ஒரு பாயிண்ட். மறுபடி மறுபடி நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். நல்லவர்களை சந்திப்பது, நல்ல விஷயங்களில் பங்கேற்பது, இது போன்ற அற்புதமான நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். ஆக ஒட்டு மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க இந்த சனிப்பெயர்ச்சியானது 30 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த அற்புத நிகழ்வை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக உங்களுடைய எதிரியான Sevvai உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் மறைகிறார். எப்போ நீங்க கரெக்டாக ஏழரை சனியிலிருந்து வெளில வர அந்த சமயத்தில் 29th of March எதிரியான Sevvai உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். அதே மாதிரி உங்கள் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு கரெக்டாக அவர் 5ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய 7ஆம் இடம், அதாவது உங்களுடைய பாக்யஸ்தானம், உங்களுடைய ராசி எல்லாத்தையும் அவர் 5ஆம் பார்வையாலையும் 9ஆம் பார்வையாலையும் பார்ப்பார். உங்களுடைய 11ஆம் இடத்தை 7ஆம் பார்வையால பார்ப்பார். இதெல்லாம் ஒரு குரு பார்வை என்பதற்கு அளவுக்கு அதிகமான நன்மைகள் உண்டு, கோடி நன்மைகள் உண்டு. குரு பார்வையினால எதையும் சாதிக்க முடியும். அவ்வளோ நல்ல விஷயம். இது எல்லாம் நேரம் கூடி காலம் கூடி வருது. இப்போ உங்க மனசு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். ஆண்டவனை நீங்கள் இறைவனை மனதார நினைத்து உங்கள் குறைகள், மனசுல என்ன குறைகள் இருக்கோ, எந்த ஒரு மனிதனும் கடவுளாகவே முடியாது, இது சத்தியம். கடவுள் வேணா மனிதனாக வரலாம் அவதாரம் எடுத்து, ஆனா மனிதன் கடவுளாக இருக்கவே முடியாது. ஆனா நீங்க உங்க மனசுல என்னென்ன குறைகள் இருக்கோ, அது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், குழந்தைகளை பிரிஞ்சு நீங்க இருக்கக்கூடிய ஒரு மனசு வேதனையாக இருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரிவாக இருக்கலாம், குழந்தைகளை பார்க்க முடியலையேங்கிற நினைப்பு கொள்ற மாதிரி இருக்கலாம், பணத்தினால் ஏற்பட்ட அவமானங்களாக இருக்கலாம், வாழ்க்கை தரம் கீழே வந்திருக்கலாம். எது நடந்திருந்தாலும் நீங்க அத்தனையும் மனசுல மனதார அந்த ஈஸ்வர பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டு நாம சொல்லக்கூடிய சனி காயத்ரி மந்திரம் யூடியூப்ல கூகுள்ல எல்லாமே இருக்கு, அதை சொல்லணும். ரெண்டாவதாக கண்டிப்பா மகர ராசியில் இருக்கக்கூடியவர்கள் முடிந்த வரைக்கும் திருநள்ளாறு இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரரை தரிசனம் செய்ய வேண்டும். மார்ச் 29 2025 தேதி. கூட்டத்தில் போக முடியல, ஒரு நாள் முன்னாடி ஒரு நாள் அப்புறம் கூட போங்க, தப்பில்லை. கடவுள் வந்து இந்த டைமுக்கு நீ வந்தால் தான் நான் பண்ணுவேன்ற சொல்கிற பேர் கடவுளே இல்லை, அப்படி செய்யவே மாட்டார். ஆக உங்களுக்கு சௌரியப்பட்ட நேரத்தில் ஒரு வாரம் முன்னாடியே 10 நாள் அப்புறம் கூட நீங்கள் போகலாம். ஒன்று. மூன்றாவது தர்மம். சனி ஈஸ்வரன் சனீஸ்வரன் தர்மம் தான், அதுக்கு மட்டும்தான் சனீஸ்வரன் கட்டுப்படுவார், வேற எதுக்குமே அவர் கட்டுப்பட மாட்டார். நீங்கள் ஓரளவுக்கு மிடில் கிளாஸா இல்லை பணக்காரரை சேர்ந்த வகையரை சேர்ந்தவரா, நீங்க கண்டிப்பாக தர்மம் செய்ய வேண்டும். இது எல்லாத்துக்கும் மேல நாம சொல்லக்கூடிய அத்துணை பலன்களும் 65 முதல் 75% மகர ராசி என்பவர்களுக்கு வேலை செய்யும். ஒரு 25% உங்களுக்கு வேலை செய்யல, செய்யுமா தெரியாதுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு வந்து காமிக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கான வாழ்க்கையில உங்க ஜாதகத்துல பிறவியில இருக்கக்கூடிய பலன்களும் இந்த கோச்சார ரீதியான பலன்களையும் சேர்த்து வச்சு சரியான ஒரு தீர்ப்பை சொல்ல முடியும். இதுதான் உண்மை. ஆக இந்த காணொலி என்பது என் உயிரினும் மேலான மகர ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விடிவெள்ளி காணொலியாக இருக்கும் என்பதில் கொஞ்சமும் சந்தேகம் இல்லாமல் அடுத்து வரும் காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.